بسم الله الرحمن الرحيم.
Ibn Umar ரலியல்லாஹ் அன்ஹு டியூஷன் சென்டரில் கடந்த வெள்ளிக்கிழமை 7/2/2025 அன்று நடந்த மாதாந்திர பெற்றோர்கள் சந்திப்பு நிகழ்வில் தமிழ்நாட்டின் நீர்வளத்துறையில் உதவி பொறியாளராக பணியாற்றும் திருப்பாலைக்குடி ஊரை சேர்ந்த அரசு அதிகாரி முகம்மது யாசர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அரசு துறை தேர்வில் எவ்வாறு எளிதாக வெற்றி பெறுவது, அதற்கு தேவையான தயாரிப்புகள், பெற்றோர்களின் ஒத்துழைப்பு போன்ற சில முக்கிய விஷயங்களை கூறி வழிகாட்டினார்கள். மதிப்பிற்குரிய முகம்மது யாசர் அவர்கள் தனது வாழ்க்கை பயணத்தின் அனுபவங்களை மாணவர்களுக்கு இலகுவாக புரியும் வகையில் மிகவும் எளிதாக எடுத்து கூறினார்கள். அதில் தான் அரசு தேர்வு எழுதும் போது என்னுடன் சுமார் 80,000 பேர் அந்த தேர்வில் கலந்து கொண்டனர். அதில் வெறும் 200 மட்டுமே தேர்வில் வெற்றி பெற்றனர். அதில் நானும் ஒருவன் என்று மாணவர்களுக்கு ஆர்வமூட்டி வழிகாட்டினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதன் முழு காணொளி தாங்கள் பார்வைக்கு.
ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. முதலாவதாக இந்த டியூஷன் சென்டர் அரேஞ்ச் பண்ணி இதை நடத்தக்கூடிய அமைப்பாளர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா திருப்பாலக்குடி மாதிரி ஊர்ல இது மாதிரி அதுவும் ஃப்ரீயா ஒரு டியூஷன் சென்டர் நடத்தி அதை இவ்வளவு ஆர்கனைஸ்டா ஒரு அமைப்பா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர்ல கொண்டு போறது அவ்வளவு சாதாரணமான விஷயமே இல்லை. அதுக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட், அவங்கள வந்து ஊக்குவிக்கக்கூடிய செயல்கள் நம்ம ஊர்ல வேணும். அது இல்லாட்டி கூட, யாருமே இல்லாட்டி கூட ஒரு மூணு நாலஞ்சு பேர் சேர்ந்து இவ்வளவு தூரம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு முதல்ல நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்றேன். என்னோட பேர் முகமது யாசர், தெற்கு தெரு, திருப்பாலைக்குடி. நான் ஸ்கூலிங் எல்லாம் படிச்சது ஃபர்ஸ்ட் யூசுப் ஹபீபா, தென் குவாரியா, அதுக்கப்புறம் சேதமால் மெட்ரிகுலேஷன். ஸ்கூல்ல வந்து ஓரளவுக்கு ஒரு 90% மார்க் எடுத்தேன். 90% மார்க் எடுத்தனால இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை கிண்டி கேம்பஸ்ல இன்ஜினியரிங் சீட் கிடைச்சது. சிவில் இன்ஜினியரிங் சீட் கிடைச்சது. அந்த சிவில் இன்ஜினியரிங் சீட் கிடைச்சதுனால 4 வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் சென்னையில படித்தோம். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் 1 இயர் கோச்சிங் சென்டர் காரைக்குடியில பிரமிட் ஐஏஎஸ் அகாடமியில இந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ்க்காக ப்ரிப்பரேஷன்ல 1 இயர் உட்காந்து படித்தோம். ஸோ அதை படிச்சு முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதி டிஎன்பிஎஸ்சி மூலமா நடத்தப்பட்ட கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறியாளர்களுக்கான சிவில் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் உள்ள போக முடியும். அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணோம். கிளியர் பண்ணி அதுல எழுதுனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 80,000 பேர் எக்ஸாம் எழுதணும். 80,000 பேர் எக்ஸாம் எழுதுனதுல அவங்க செலக்ட் பண்ணது வெறும் 271 பேரை தான் செலக்ட் பண்ணாங்க.
ஏன்னா காம்படிஷன்ஸ் காலம் போக போக அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா இப்ப 80,000 பேர்ல வந்து 200, 270 பேரை செலக்ட் பண்றாங்க. நீங்க எல்லாம் படிச்சு இன்ஜினியரிங் முடிச்சு திருப்பி கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுத வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கிட்ட எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த 2 லட்சம் பேர்ல வெறும் 150 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 150 பேர்ல நீங்களும் ஒரு ஆளா இருக்கணும். அதுதான் இங்க முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம். சரிங்களா? என்னை விட்டுருந்தா நான் பாட்டு ஏதாவது விளையாண்டுட்டு இருப்பேன், என்னை கூட்டு வந்து உட்கார வச்சு இது மாதிரி அட்வைஸ் போறாங்கன்னு பாக்குறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, இந்த ஸ்கூலிங் ஸ்டேஜ்ல 6வது 7வது படிக்கும் போது நீங்க உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்குன்னு தனியா உட்காந்து ப்ரிப்பரேஷனோ எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா 12வது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கான ப்ரிப்பரேஷனே ஆக்சுவலா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ப்ரிப்பரேஷன் நாங்க ஸ்கூலிங் முடிச்சுட்டு ப்ரிப்பரேஷன் எதுல பண்ணோம்னா 6வதுல இருந்து 12வது உள்ள புக்ஸ், மெயினா Tamil, mathematics, social, then science, இந்த 4 சப்ஜெக்டை தான் திருப்பி உட்கார்ந்து படிச்சோம். 4 வருஷம் காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு திருப்பி வந்து 6வதுல இருந்து 12வது வரை உள்ள புக்ஸ் எல்லாம் திருப்பி வாங்கி இந்த 7 வருஷத்துக்கான புக்ஸ் எல்லாம் திருப்பி உட்கார்ந்து படிச்சோம். ஏன்னா எங்களுக்கு எக்ஸாம்ல வந்து இப்ப நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதுதான் வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க. நீங்க முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, நான் படிச்சுட்டு இப்ப எல்லாம் மறந்துடுவோம், இந்த மாசம் படிப்போம் அடுத்த மாசம் மறந்துடுவோம். ஆனா அப்படி கிடையாது. இது இப்ப படிச்சாலும் ஒரு 7-8 வருஷம் கழிச்சு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், ஒரு போட்டித் தேர்வுல நீங்க போய் எழுதுறீங்கன்னா கூட அந்த எக்ஸாமுக்கு இப்ப படிக்கிறதா அப்ப கேட்பாங்க. புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுதா? இப்ப படிக்கிற விஷயத்தை தான் அப்ப கேட்பாங்க. மெயினா தமிழ் இல்லாம இப்ப கவர்மெண்ட் மாறினதுக்கு அப்புறம் தமிழ் இல்லாம எந்த ஒரு எக்ஸாமும் வைக்கிறது இல்லை. தமிழ் வந்து கம்பல்சரி. ஸோ நீங்க தமிழ் இப்ப படிக்கிறது 7 வருஷம் கழிச்சு கேட்டாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது மாதிரி நீங்க படிக்கணும். சரிங்களா? அப்படிதான் படிக்கிறீங்களா யாரு? போன வருஷம் என்ன படிச்சீங்க சொல்லுங்க யாராவது? நீங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? இந்த பக்கம் உள்ளதெல்லாம் 7th, 6thல படிச்சது கேட்டா தெரியுமா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் மறந்துடும், எனக்கும் மறந்துடும், அதுதான் இயல்பு. ஆனா நீங்க படிக்கும் போது 7 வருஷத்துக்கு கழிச்சு கேட்டாலும் நான் எனக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி படிக்கணும். இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடணும். புரியுதா? இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சாதான் அப்ப கவர்மெண்ட் எக்ஸாம் ஒரு எக்ஸாம் எழுதும் போது அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படிதான் ப்ரிப்பரேஷன் நம்ம அப்படிதான் பண்ணணும். இது கூட எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எடுத்துக்கிட்டாலும் Tamil, maths, science, social science இதுதான் முக்கியம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இது கூட அடிஷனலா என்ன வேணும்னா நியூஸ் பேப்பர் படிக்கணும். நியூஸ் பேப்பர்ல உள்ள நாட்டு நடப்பு சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நாட்டு நடப்பு சம்பந்தமான கேள்விகள் இருக்கும். அதுல இது எதுக்கு நம்ம வீட்டுல எத்தனை பேர் வீட்டுல நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க? வீட்டுல எத்தனை பேர் வீட்டுல நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க? உங்க வீட்டுல 2, 4 பேர் கை தூக்கிருக்கீங்க. 4 பேர்ல எத்தனை பேர் வந்து நான் நியூஸ் பேப்பர் படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க? நான் டெய்லி சும்மா தான் படம் பார்ப்பேன், டிராயிங் பண்ணோம்னா கூட சரிதான். பண்றீங்களா? இதுதான் வேணும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கணும். நீங்க இப்ப படிக்கிற விஷயங்களை வந்து 7-8 வருஷம் கழிச்சு கேட்டாலும் அதை வந்து திருப்பி ஆன்சர் பண்ற மாதிரி படிக்கணும். அந்த அளவு புரிஞ்சு உள்வாங்கி படிக்கணும். இப்போ பண்ண முடிஞ்ச விஷயங்கள் இது ஒண்ணுதான். இதுல வந்து நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், இவ்வளோ போன வருஷம் படிச்சது எனக்கு வந்து இந்த வருஷம் மறந்துருச்சு, இப்ப நீங்க 7 வருஷம் கழிச்சு கேட்டா நான் ஞாபகம் வச்சிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நான் எல்லாருக்கும் மறக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா நானும் உங்க இருக்கிறதுல ஒரு போரான ஸ்டூடெண்ட் தான். அண்ணன் வந்துட்டு 3வதுல இருந்து கிட்டத்தட்ட 8வது வரை ரேங்கே எடுத்ததில்லை. இப்பெல்லாம் வந்து ஏ கிரேட் பி கிரேட் இருக்கு. நாங்க படிக்கும் போதெல்லாம் ரேங்க்னு சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்னு. அந்த செகண்ட் ரேங்க் நான் 3வதுல இருந்து 7வது ரேங்கே எடுத்ததில்லை. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஃபெயிலு தான். ஆனுவல் எக்ஸாம்லேயே ஃபெயிலு தான். ஏன்னா கம்பல்சரி எல்லாரும் கட்டாயம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தனால பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. 8வது வரை ரேங்கே எடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் 9வது படிக்கும் போது 10வது படிக்கும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு போனோம். படிச்சு 12வது முடிச்சாச்சு. முடிச்சு ஒரு காலேஜ்ல சேர்ந்தாச்சு. காலேஜ்ல போய் திருப்பி ஃபெயிலு. 40 சப்ஜெக்ட் 20 சப்ஜெக்ட் ஃபெயிலு. ஒண்ணுமே தெரியாது, படிப்பு மண்டையில ஏறாது எனக்கு. அந்த மாதிரிதான் இருக்கும். படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனோம், நம்ம தாய் தந்தையரை நம்ம தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆச்சு காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் ஒரு புத்தியே வருது, நம்ம இது மாதிரி படிக்கணும் உட்காந்து. அப்ப இந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்குள்ள போனா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். நம்ம ஊர்ல பெரும்பாலும் மக்கள் எல்லாருடைய எத்தனை பேர் வாப்பா வந்து சவுதியில இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க? அதிகமான பேருடைய வாப்பாவும் சவுதியில இருப்பாங்க. ஆனா இந்த சரி கை இறக்கிறேன், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ல எழுதி ஒரு நல்ல போஸ்டுக்கு போயிட்டீங்கன்னா சவுதியில துபாயில வாங்குற சம்பளத்தை விட இங்க அதிகமா சம்பளம் வாங்கலாம்.
ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணோம்னா குறைஞ்சது ஒரு 35,000ல இருந்து சம்பளம் அதிகமாக ஆரம்பிக்கும். ஒரு குரூப் 3 போயிட்டீங்கன்னா 45,000, 50,000. குரூப் 2 போயிட்டுனா 70,000, 80,000. குரூப் 1 போயிட்டீங்கன்னா குறைஞ்சது 1,00,000 ரூபாய் சம்பளம் தான் ஆரம்பிக்கும். அந்த அளவு வாய்ப்புகள் இங்க இருக்கும்போது இதை விட்டுட்டு நம்ம மக்கள் வந்து அதிகமா வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. உங்களுக்கு சீனியர் இருப்பாங்க, ஹாஜி என்ன இருப்பாங்க. ஹாஜி என்ன தான் வந்து நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்ண ஒரு ஆள். அதெல்லாம் முக்கியமா நான் வந்து இங்க சொல்லணும்னு நினைச்சுட்டு வந்திருந்தேன். அவங்க வந்து சென்னையில ஒர்க் பண்ணாங்க. அவ்வளவு அட்வைஸ் பண்ணுவாங்க எங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, நம்ம மக்கள் வெளிநாட்டுக்கு போறனால குடும்ப சூழ்நிலைகள் வந்து சீரழியுது அப்படிங்கிறத வந்து அப்பவே முன்னிறுத்தி நமக்கு அவ்வளவு தூரம் சொன்னாங்க. ஏன்னா ஒரு குடும்பம்னா தாய் தந்தை குழந்தைகள் ஒன்னா இருந்தாதான் அது குடும்பம். அந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு முக்கியமா இப்ப இருந்தே ஒரு நியத்து வைக்கணும் எல்லாரும். சரிங்களா? புரியுதா என்ன சொல்றோம், புரியுதா? இப்ப இருந்தே ஒரு நியத்து வைக்கணும். நான் வந்து படிச்சு இன்ஷால்லா நல்லபடியா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு இங்க இருந்தே பார்ப்பேன் அப்படிங்கிற நியத்தை வந்து இப்ப இருந்தே எல்லாரும் வைக்கணும். இப்ப இருந்தே வச்சாதான் நீங்க காலேஜ் படிச்சு வரும்போது அதுக்கான முயற்சியை நம்ம போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா? அது மாதிரி பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்? அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வழி இது இப்போ உங்களுக்கு சொன்னா நிறைய விஷயங்கள் புரியாது. இருந்தாலும் உங்களுக்கு நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், நான் வந்து எப்படி எக்ஸாமை கிளியர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எனக்கு சுத்தமா படிப்பே வராது. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட்ல சேர்ந்தாச்சு. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் மனசுல வச்சிருந்தாரு. ஒண்ணு, அல்லாஹ் மேல நியத்து வைக்கணும். அல்லாஹ் மேல முழு நியத்து, கொஞ்சம் கூட வந்து சந்தேகம் வைக்க கூடாது. முழு நம்பிக்கையை வந்து அல்லாஹ் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நம்மளுக்கு கொடுப்பான் அப்படிங்கிறத முத நம்பிக்கை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம வைக்க வேண்டியதான். ஏன்னா இந்த எக்ஸாம் எழுதுறவங்க 80,000 பேர் எழுதுறாங்க. அதுல 200 பேர் செலக்ட் ஆறாங்கன்னா அதுக்கு வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா மட்டும்தான் முடியும். நம்ம எவ்வளவு நைட்டும் பகலும் படிச்சாலும் சரி, அது வந்து உண்மையா ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. ஆனா படிச்சு முழு எஃபோர்ட்டை நம்ம போடுறதுக்கு நம்ம தயாராகணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம வைக்க வேண்டிய விஷயங்கள் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது, அல்லாஹ் வந்து ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்பான் அப்படிங்கிறத முழுமையா நம்பணும். சரிங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ண கஷ்டப்பட்டு உழைக்குவோம், கஷ்டப்பட்டு நம்ம படிச்சு பார்ப்போம், படிச்சு பார்க்கிறவங்களுக்கு அல்லாஹ் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பான் அப்படிங்கிறத ரெண்டாவது நம்பணும். இது ரெண்டாவது முழுமையா நம்பி அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில வரக்கூடிய காலங்கள்ல நீங்களும் அதே மாதிரி படிங்க. படிக்கிறது எப்பவுமே வீணாகும் அப்படிங்கிற, என்ன இன்னைக்கு படிச்சோம் நாளைக்கு மறந்து போயிடும், எக்ஸாம் எழுத முடிச்சு அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சாருங்க. இப்ப படிக்கிறது கடைசி வரை தேவைப்படும் பின்னாடி இன்ஷால்லா அதுபடி பயணிப்போம். அது மாதிரி பேரண்ட்ஸுக்கு ஒரு சில விஷயங்கள் இப்ப நான் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். குழந்தைகள் வந்து இப்போ உள்ள கால சூழ்நிலைகளுக்கு நிறைய கட்டுப்பாடு நம்ம விதிக்கிறோம். போன் யூஸ் பண்ணாத, அங்க போகாத, இங்கே வராத அப்படிங்கிற நிறைய விதிக்கிறோம். ஆனா இந்த காலங்கள்ல வந்து போன் இல்லாம நம்மளால இந்த குழந்தைகளை வளர்த்து எடுக்க முடியாது. ஏன்னா போன் வந்து நம்ம கையில என்ன இருக்கோ இல்லையோ போன் இல்லாம இருக்காது. ஒவ்வொரு சின்ன பசங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் போன் வந்துருச்சு, அந்த சூழ்நிலை ஆகி போச்சு. ஆனா நம்மளுடைய முக்கியமான கடமை போனுடைய நல்லது கெட்டது அப்படிங்க, அது எது நல்லது எது கெட்டது, எதை பார்க்கணும் பார்க்க கூடாது அப்படிங்கறத அதை நம்ம சொல்லி கொடுக்கிற சூழ்நிலை நமக்கு வந்தாச்சு. அதுல ரொம்ப கிளியரா இருக்கு. ஆஸ் பேரண்ட்ஸா நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு, ஏன்னா இப்போ எல்லாம் ஆன்லைன் கிளாஸ் ஆயிருச்சு, ஆன்லைன் டியூஷன் எடுக்கிறாங்க, ஆன்லைன்ல அரபிக் சொல்லி கொடுக்குறாங்க. போன் இல்லாம லேப்டாப் இல்லாம குழந்தைகளை வந்து இது பண்ண முடியாது. அதனால இந்த விஷயத்துல பேரண்ட்ஸ் வந்து கிளியரா இருக்கணும். அவங்க வந்து ஃபுல் மானிட்டர்ல இருக்காங்க. குழந்தைகளை வந்து அவங்க சரியாதான் இருக்கானா, சரியான வழியில போறானா அப்படிங்கறத நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது முக்கிய கடமையா இருக்கு. எது நல்லது கெட்டது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அவங்களை கைட் பண்ற சூழ்நிலையில இருக்கும். அது மாதிரி நிறைய எத்தனை பேர் விளையாடுறீங்க, என்னென்ன கேம்ஸ் விளையாடுறீங்க? கபடி விளையாடுறீங்க, வேற என்ன விளையாடுறீங்க? அது மாதிரி டெய்லி டெய்லி விளையாடுங்க, தப்பு இல்லை. டெய்லி நல்லா விளையாடுங்க. விளையாடுங்க, ஆனா அந்த டைம் வேணும். ஒரு நாளைக்கு நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு 6 மணி நேரம் இருக்குன்னா நான் 1 மணி நேரம் நான் வந்து விளையாடணும், வேற ஒரு 2 மணி நேரம் படிக்கணும், இன்னும் ஒரு மணி நேரம் மார்க்கிறதுக்காக நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிடணும். 4 மணி நேரமே விளையாண்டா அது தப்பு. அதை வந்து ஃபுல்லா உள்வாங்கிக்கணும். உள்வாங்கிட்டு இன்ஷால்லா வரக்கூடிய காலங்கள்ல அதே மாதிரி செயல்படுவோம்.
இதனைத் தொடர்ந்து நமது கல்வி நிறுவனத்தின் தலைமை ஆசிரியர் மதிப்பிற்குரிய ஆஷிக் அகமது அவர்கள் மாணவர்களுக்கு சில அறிவுரை கூறினார்கள். அப்பொழுது வந்திருந்த பெற்றோர்களிடம் அவர்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டது.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
சனிக்கிழமை மார்க்க விஷயங்கள் பற்றி சொல்லிக் கொடுக்குறீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
நாங்க வரும்போது பாக்குறீங்க, சூறாக்கள் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காங்க, தஜ்வீத் முறைப்படி ஓதி வர்றாங்க. அதை பத்தி நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைகளுக்கு நல்ல ஈமான தருவதற்கு அல்லாஹ்விடம் துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நமது கல்வி நிறுவனத்தின் ஆசிரியர் மதிப்பிற்குரிய நௌஷாத் அவர்கள் மூலம் அன்பளிப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்பு சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மூலம் அன்பளிப்பு வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.